குறையோடி புனைந்து மனநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலர வைக்க வேண்டும் மனம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்க ஊழல் லஞ்சம் பசி பஞ்சம் கொலை கொள்ளை சாதிய இழிவு தீண்டாமை அடக்குமுறை ஒடுக்குமுறை மது போதை பெண்ணி அடிமைத்தனம் பாலியல் வன்பொடுமை வள சுழங்கள் வாழ்வாதாரத்தை இவற்றையெல்லாம் மாற்றி ஒரு தூய ஒரு தேசம் படைக்க உங்கள் பிள்ளைகள் இங்கே வந்திருக்கிறோம் மூன்று கட்சிகள் மூன்று கூட்டணி பல முறை இந்த நாட்டை ஆண்டு அதிகாரத்தை சுவைத்த கட்சிகள் பல லட்சக்கணக்கான கோடிகளை ஒதுக்கி பதிக்க வைத்திருக்கிற கட்சிகள் அதை பாதுகாக்க மறுபடியும் மறுபடியும் பதவி தேவை என்று மனத்தை கொடுத்து பதவியை வாங்குகிற கட்சிகள் உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்வில் நிற்பது கோழிகளை கொட்டி அல்ல உயர்ந்த கொள்கையை முன்னிறுத்தி கட்டுக்கட்டாக காசை வைத்துக் கொண்டு அல்ல ஆக சிறந்த கருத்துக்களை எடுத்து வைத்து இந்த களத்தில் நிற்கிறோம் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற உலகத்தை முன்வைத்து நிற்கிறோம் அடிப்படை அமைப்பு மாற்றம் என்றால் எப்படி மாற்றுவீர்கள் அடிப்படை அமைப்பு முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கிற போது என் உயிர் நமக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகையை தொட்டுவிட்ட பின்னும் அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இது உரிய பெருமைப்பும் இல்லை ஆகவே ஆறு தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்றி மூன்று சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு நாடாளுமன்றம் இன்று கொண்டு வர வேண்டும் என்ற மாற்றத்தை சொல்லுவார் அடிப்படை மாற்றம் அமைப்பு பிறகு தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கு தனியாக தொகுதி கொடுத்திருப்பது போல பெண்களுக்கு என்று தனியாக தொகுதி ஒதுக்க வேண்டும் நாங்கள் இருபது பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் ஆணுக்கு பெண் சமம் என்ற கோட்பாட்டை தவிர்த்து ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலைப்பாட்டிலே இருபதுக்கு இருபது இடம் கொடுத்து இருக்கிறேன் பல இடங்களில் என் தந்தைகள் போட்டி போடுகிற போது எல்லா வேட்பாளர்களும் ஆண் வேட்பாளர்கள் என் மட்டும் மட்டும்தான் ஒரே ஒரு பெண்ணாக நின்று மாடுகிறார் அப்போது சமவாய்ப்பாக இல்லை பெண்களுக்கு தொகுதி ஒதுக்கினால் பெண்கள் மட்டும்தான் அங்கே போட்டி போட முடியும் என்கிற நிலை உருவாகும் ஆகவே பெண்களுக்கு தனி தொகுதி கேட்கிறோம் அமைப்பை மாற்றுங்கள் என மாநிலங்கள் அவை உறுப்பினராக ஒருவர் போகலாம் இருக்கலாம் ஆனால் அவர் மந்திரியாக இருந்த அதிகாரத்தை செலுத்தக்கூடாது மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் எவரோ அவர்தான் நாட்டில் அமைச்சராக இருந்து அதிகாரத்தை செலுத்த வேண்டும் ஐயா மோடி அவர்கள் பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்திருக்கிறார் மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் ஆனால் அதற்கு முன்பு ஐயா மன்மோகன் சிங் பத்து ஆண்டுகள் பிரதம அமைச்சராக இருந்தார் ஒருத்தரை கூட சந்திச்சு ஒரு ஊத்து கூட தான் மக்களை சந்தித்து மக்களின் நன்மைப்பை பெற்று மக்களிடத்திலே வாக்கை பெறாதவர் எப்படி நாட்டின் உயர்ந்ததற்கு வர முடிகிறது அந்த ஆட்சி மக்களாட்சி என்று எப்படி உங்களால் சொல்ல முடிகிறது அந்த ஜனநாயகம் என்று எப்படி சொல்ல அந்த ஜனநாயக துரோகம் மக்களிடத்திலே மக்களாட்சி என்று எப்படி அது சொல்ல முடியும் நாட்டின் முதல் குடிமகள் இன்னைக்கு திரவதி முடிவு குடியரசுத் தலைவர் அல்லது குடியரசுத் தலைவி நாட்டின் குடியரசுத் தலைவரை குடிமக்களின் ஆட்சி என்கிறீர்கள் குடியரசு என்கிறீர்கள் குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்யப்பட முடியாது என்கிற அமைப்பு எவ்வளவு பெரிய ஜனநாயக துரோகம் அப்ப என்ன செய்யலாம் சீமான் போட்டான் நாட்டின் முதல் குடிமகனுக்கு போடுவனா போட குடி குடியரசுத் தலைவர் தேர்தல் நாங்கள் ஓட்டு வாரிசு ஓட்டு போடுவதோம் போட்டால்தான் நாங்கள் நலம் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் போட்டு அனுப்பும் போது கையெழுத்து போடவில்லை என்றால் தீர்ப்பு ஓட்டு கேட்டால் விரட்டி அடிப்பான் என்ற பயம் இருக்கும் இல்லை என்றால் நாங்கள் எந்த நல திட்டம் போட்டாலும் கையெழுத்து போடுவதில்லை இப்போது எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட இந்த நாட்டின் தலைவர் ஐ ஸ்டாலின் முதல்வர் இந்த நாட்டு மக்களின் நலன் ஒரு திட்டம் இயற்றி ஆர் என் என்ற நியமன உறுப்பினர் மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெறாதவர் செல்வாக்கை பெறாதவர் ஒரு நியமன உறுப்பினர் அவர் கையெழுத்து போட மறுக்கிறார் அப்ப எங்கே மக்களுக்கான அதிகாரம் எங்கே இருக்கிற மக்கள் ஆன்லைன் கண்ணியை தடை செய் என்ற ஒரு சட்டம் ஏற்றுக்க போட முடியாது என்றால் அப்படி எப்படிப்பட்ட மக்கள் ஆட்சி இது எங்கே இருக்கிறது ஜனநாயகம் மக்களின் அதிகாரம் என்கிறீர்கள் எங்கே மக்கள் அதிகாரம் இல்லை அப்ப என்ன செய்யணும் அந்த அமைப்பை மாற்று ஆளுநருங்க ஒரு பதவியை தூக்கு எதுக்கு அது வேற எங்க அண்ணா பெருந்தலை அவர் தான் சொன்னார் ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் ரெண்டுமே ரெண்டுமே தேவையில்லை எப்படிப்பட்ட சிலைக்கு மாதிரி நீச்சல் எல்லாம்

தங்கத்தை யாராவது தவிர்த்திருக்கி விற்பார்களா யாரு ஐயா தங்கத்தை ஓட்டை பணத்துக்கு விற்பானா அவங்க கேக்குறாரு ரொம்ப நாளா தவிர்த்த கொடுத்து தங்கத்தை வாங்கிட்டு போற ஆளுகள் அவர் அவர் நேரத்தில் கட்சி நடத்துற

எதையுமே எதையுமே சீர்கார் ஒரு முறை கூட பாராளுமன்றத்தில் விவாதத்தில் ஈடுபட்டதில்லை பேசியதில்லை அப்படிப்பட்டவர்கள் என் அன்பு எல்லாம் நினைச்சுக்கிறீங்க நாட்டின் தலைவரை தேர்வு செய்ய போறோம் இல்ல ஒரு தலைவரை ஒரு புரோக்கரை தேர்வு செய்ய போறோம் இல்ல உள்நாட்டு வெளிநாட்டு முதலாளிகளுக்கும் சொந்த நாட்டு மக்களுக்கும் இடையே தரகு வரை வைக்கிற ஒருவரை தேர்வு செய்ய போறோம் அதான் நடவு நடக்குது இதுவரை நடந்திருக்கு அவர் நம்மளை பற்றி அக்கறையே விட மாட்டார் அவருக்கு வளர்கிறையே இடதுகையே அதானி அம்பதானி விடுவித்தார்கள் அவருடைய வளர்ச்சி அவர்களுடைய வருவாய்ப்பு இருக்கிறதுக்கு திட்டம் தீட்டுவார் வேலை அடிப்படை அமைப்பது மாற்றம் என்கிற சீமான் என்னென்ன மாற்றம் எவ்வளவு கூறத்தையும் தகர்க்கணும்னு நினைக்கிறேன் எப்படி வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக ஒரு புதிய ஒரு சமூகம் படைப்பதான் புரட்சி என்கிறான் புரட்சி மக்சிங் அவர்கள் அந்த அடிப்படையில் கட்டிய கட்டணத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் இடித்து தரமட்டமாக்கிவிட்டு அடிப்படை ஒருவர் எதற்கு இரண்டு பதவிகள் போட்டியிடுகிறார் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அவரே எதற்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் ஏன் ஏன் வேற ஒருத்தருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கூடாதா இப்ப பாராளுமன்றத்தில் நின்றுட்டாருன்னா அந்த சட்டமன்ற பதவியை ரிசைன் பண்ணுவார் ரிசைன் பண்ணா இங்க ஒரு தேர்தல் திணிக்கப்படும் இது தேவையற்ற தேர்தல் திணிப்பது யாரா அவருடைய பதவி அரசியார் அப்ப என்ன பண்ணணும் சரி அப்படியே போயிட்டாரு நீங்க கொடுத்துட்ட வாய்ப்பு கொடுத்துட்டேன் அப்ப இங்க என்ன பண்ணனும் ஒரு ஒரு மாற்று அமைப்பை எப்படி மாத்தணும் எங்க அண்ணன் திருமாவளவன் நாற்பது ஓட்டு வித்தியாசத்துல தோற்றாரு அப்ப அந்த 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 இடத்துல இடைத்தேர்தல் வருது என்றால் என்ன செய்யணும் நாற்பது வாக்குதான் வித்தியாசம் இப்பவே திமுக வித்தியாசம் பல நாட்டு முன்னூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுதான் முப்பத்தி நாலு இடத்துல அப்ப இரண்டாவது இடத்துல வந்தவன் யாரோ அவன் லட்சக்கணக்கான மக்கள் அவரையும் நம்பி மதிப்பளித்து வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள் அந்த வாக்கு செலுத்திய மக்களுக்கு மதிப்பளித்து இரண்டாவதாக வந்தவர் யார் அவர் இடைப்பட்ட காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றுவார் என்று பதிவு பெருமான எடுத்து வைப்பது அமைப்பு மாற்றம் இல்ல சிம்மா தேர்தல் வச்சே பதவி விலகிறார் என்றால் அங்கி பதவி இருந்தது முன்பு இந்த இடத்தி அஞ்சு கட்டிட்டு நீங்க எம்பி பதவியை ஏற்றுக் கொள்ளுங்கள் என்றால் அவர்கிட்ட ஆதரவு சரவை எடுத்துருக்கும் மக்கள் காசு மறுபடியும் மறுபடியும் பதவி அறிவிப்பு இன்னும் பதவி ஆசைக்கு உழைக்கும் மக்களின் வரி காசு தேர்தலை நடத்தி

ஒரு சின்னத்தை வைத்துக் கொண்டால் சமவாய்ப்பு சம உரிமை என்பது வெட்டி பெற்று பயம் கூட்டத்தில் வைத்துக் கொண்டு ஒட்டை அணிகிற ஒரு மகளை பார்த்து ஆறாயிரத்தி இறங்குது பிஜேபி அந்த திருநெல்வேலியினர் அவரோட அவருடைய காசுல ஆறாயிரத்தி ஐநூறு கோடி நாங்கள் உங்க பிள்ளைகள் தெற்கோவில் அறிவார்ந்த எனது இன மக்கள் அன்பு தம்பிதகைகள் வழக்கமான ஒரு தேர்தலாக இதை பார்க்காமல் வரலாறு வந்திருக்கிற ஒரு வாய்ப்பாக பாருங்கள் மாற்றத்திற்கான ஒரு வாய்ப்பாக பாருங்கள் இங்கு நாடாளுமன்றத்தில் போய் நாம் தமிழர் கட்சியை ஜெயித்து போய் என்ன செய்யப்படுவது என்று கேட்காதீங்க உங்களுக்கு யார் போய் பேசினால் யார் உண்மையாக உரிமையோடு போய் யார் பேசுவார்களே இல்லை திமுக திமுக ஜெயிச்சு மட்டும் போய் என்ன பண்ண போகுது முப்பத்தொன்பது பேர் ஜெயிச்சு போய் என்ன பண்ணாங்க கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முப்பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்டு போய் இவர்கள் செய்தியை ஒரு காவிரியில் உரிய நதிநீரை பெற்று பெற்றுத்தர முடிகிறதா பாரதிய ஜனதா பேசுமா காவிரி நதிநீரை தேர்தல் அறிக்கையில் சொல்லுதா காவிரி நதிநீரை தமிழர்களுக்கு பெற்றுக் கொடுப்போம் மேகதாவில் அணைக்கத்துவதை தடுப்போம் சொல்லுமா சொன்னால் கர்நாடகாவில் தோற்றுப்போம் பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் இந்திய கட்சிகள் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா இல்லை கர்நாடகா என்று வருகிற போது மாநில கட்சி அந்த மாநிலத்தின் நலனை பேசும் மாநில நலனை பேசி தொடங்கப்பட்ட திமுக இந்திய நலனை பேசும் எவ்வளவு ஏமாற்று இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன் என்கிற எங்களை யாருமே பார்க்கிறது எங்களை இந்தியாவை காப்பாத்தணும் எங்களுக்கு காப்பாற்றணும் பாகிஸ்தானை கண்டையா கடத்த முடியாது எல்லா உரிமையையும் மத்திய அரசு எடுத்துக்கொண்டு போய்விட்டது எழுநூத்தி ஒன்பது பதவியில் இருந்தது யார் இவர்கள் தான் கல்வி உரிமையை பொதுப்பட்டியல் கொண்டு போகிறது இருந்தது இவர்கள் தான் எடுத்து போன கல்வி மருத்துவ உரிமை இவர்கள் தான் மருத்துவ குழி ஆரம்பிக்க முடியாது அவர்கள் அனுமதி வரணும் மின் உற்பத்தி விதையும் செய்ய முடியாது அது அம்பாரி அம்மா நீங்க ஒன்னை தலைவர் கொண்டு போயிட்டான் எல்லா உரிமை பணி முற்றுத்தது என்றதா கடைசியாக மாதிரி மொத்த வரி சொல்லிட்டு போயிட்டார் ஒரு பிள்ளைகளால் அந்த செத்து மிதந்தாலும் தரமாட்டான் நான் தான் வந்து அட்ட விட்ட போட்டேன் தரமாட்டான் எதற்கு வரியை வாங்கி உள்வான் வரி தமிழன் வரி வேதம் உண்டு ஆனால் அங்கிருந்து மத்தியவர் சங்கப்பட கடிதத்தில் ரெண்டு வரியின் தாய்மொழி ஏதோ

தமிழில் வழக்காடுகிற உரிமை தமிழர் நாட்டிலே நீதிமன்றத்திலே வேண்டும் என்று சட்டம் இயக்கினால் சட்டத்தை மதித்து அனுமதிக்கிறோம் என் மாநில மக்களின் உணர்வை உயிரை உரிமையை மதிக்காத உனக்கு என் ஓட்டியதற்கு இந்த கேள்வியை ஒவ்வொரு மாத தமிழ் மக்களும் தவித்த வாய்க்கு தண்ணி வாங்கி தரப்பட்ட உனக்கு தமிழன் வாக்கு எதுக்கு இந்த கேள்வியை இனமான மிக்க என் சொந்தங்களில் எழுப்பு மக்களே என்னிடம் என் தம்பி தங்கைகளே உங்களை நம்பி கரை இந்த பிள்ளைகள் யாரோடும் கூட்டச்சார மாட்டேன் நான் நான் பெரிய கூட்டணி வைத்திருக்கிறேன் எட்டு கோடி மக்களோடு மக்களே எங்களை சற்றவர்கள் எங்கள் உடம்பிருந்தவர்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் உங்கள் கைகளை பற்றி கொண்டு வலிமைப்படுத்துவார்கள் தஞ்சை நாடாளுமன்றத்துக்கு என்னோட ஆய்வு தம்பி என் அன்பை இளவன் கண்ணீர் அவர்கள் வெற்றிமறை செய்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்புங்கள் அதிகாரத்தை எதிர்த்து அடித்தட்டு உரிமை உரிமைக்கு ஒருங்கி விளங்குவான் என்ற உறுதியை உங்களுக்கு தருகிறேன் உண்மைக்கு நேர்மைக்கு வாய்மைக்கு எளிமைக்கு என் மக்கள் மாற்ற நல்ல ஒரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக் மைக்கிலே வாக்கு செலுத்தி வெற்றி பெற எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை உங்கள் பிள்ளையை வெற்றி அதை